ஊருக்குள்ள தைரியமான ஆள் யாரு அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம ஆயிரம் பேர சொல்லுவோம். அதே உலக ரேஞ்சுல கேட்டோம் அப்படின்னா, ஒரு நாலஞ்சு பேர சொல்லுவோம். அம்புட்டு பேரையும் பைபாஸ் பண்ற மாரி நேத்திரவு ஒரு சம்பவம் ஆயிப்போச்சு. அது வரலாற்றுல இனிமே தைரியமானவனுங்க இவனுங்க தான் அப்படின்னு உலகம் சொல்லணும்னு சொல்லி நம்மள எல்லாம் வம்புக்கு இழுப்பாய்ங்க. அப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், உக்ரைன் என்னத்தையோ பண்ணிப்புட்டான், மைலேஜ் இல்லாத வேலைய தொட்டிருக்கான் அப்படின்னு. அதத்தான் விரிவா பார்க்க போறோம். அது மட்டும் கிடையாது. எப்பயுமே உக்ரைன் மைலேஜ் இல்லாத வேலைய தொடுது அப்படின்னா, இந்த வரப்ப ரஷ்யா மைலேஜ் உள்ள வேலைய செஞ்சு முடிச்சிருக்கு. எல்லாத்தையும் விரிவா பார்ப்போம். இதுக்கு நடுவுல அன்னைக்கு உக்ரைனுக்கு எம்புட்டு பதட்டத்தை உருவாக்குனாங்களோ, அம்புட்டு பதட்டத்தை போலந்துக்கு உருவாக்குறாங்க. இது நல்லதுக்கா கெட்டதுக்கா அப்படிங்கிறது சத்தியமா தெரில. காரணம் என்னன்னா, போலந்துன்னு சொல்லுது, முதல்ல நாங்க அக்ரெசிவா இருந்தோம், அப்ப எங்க மேலேயும் ஏகப்பட்ட ஹேக்கிங் தாக்குதல்லாம் நடந்துச்சு, ரஷ்யா தான் அம்புட்டையும் பண்ணுச்சு. அப்புறம் நாங்க இந்த போர்ல கொஞ்சம் விலகி இருந்தோம், அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லாம இருந்தோம். இப்ப பார்த்தா ஆளில்லா விமானம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பெரிய அளவு போலந்தை பதட்டமாக்கி விட்டாங்க அப்படிங்கிற ரேஞ்சில் போலந்தும் ஸ்டேட்மெண்ட் விடுது. இந்த பக்கம் நான் இருக்கேன்டா உனக்கு அப்படிங்கிற மாதிரி பிரான்ஸும் ஜெர்மனியும் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை கொண்டு போய் இறக்கிட்டார்கள். என்ன டிஃபென்ஸ் சிஸ்டம் எம்புட்டு இறக்குனா அதை பத்தி ஒரு பேரும் சொல்லலை. ரஷ்யாவை பொறுத்தவரையும் போலந்தை யுத்தத்துக்குள்ள தள்ளி விடுறதுக்கு அம்புட்டு வேலையும் நேட்டோ பண்ணுது, நான் பொறுப்பு இல்லை அப்படின்ட்டாங்க. போலந்து இப்ப அதே தான் சொல்லுது. அதாவது போலந்து மக்கள்லாம் உஷாரா இருங்க, ரஷ்யா நிறைய பொய் பேசுறாங்க, அதோட உக்ரைனோட ஆளில்லா விமானம் வந்து விழுகுதுங்கிறாங்க, ஆளில்லா விமானம் பறந்துகிட்டே இருக்குதுங்கிறாங்க, அதை எதையும் நம்பாதீங்க, நாங்களா சொல்ற வரையும் நீங்க எதையும் நம்பாதீங்க, நம்ம நாடு மிகப்பெரிய அழுத்தத்துல இருக்கு, ஆனா தப்பிச்சிருவோம், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி மனசை தேத்துறார்கள். போலந்துக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்னு நம்மளாம் சத்தியமா நினைக்கல. காரணம் என்ன, முதல்ல வீர வசனம் அண்ணே அமெரிக்காலாம் ஓரமா நில்லு நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இறங்குன ஆட்கள்ல தலைவனே போலந்து தான். அதுக்கப்புறமும் டீசென்டான பையன், எல்லாத்துலயும் நான் தலைவனா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருப்பான் நாட்டுக்கு. அங்க போய் விசாரிச்சோம்னா அவனுக்கு ஊர் அரசியல்ல தெரிய மாட்டேங்குது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த நாடுகள்லாம் தெரிச்சு ஓடுனதுக்கும் நானே தலைவனா இருப்பேன்ட்டு தெரிச்சு முதல்ல ஓடினாலும் போலந்து தான். அப்ப டீசென்ட் ஃபெலோ தானே, அவனுக்கு இப்படி ஒரு பிரச்சனையா? ஆனா இது எங்க போய் முடியும் தெரில. யுத்தம் வராது, ஆனா போலந்து அசந்தா தள்ளி விட்டுருவாங்க நாட்டுக்கு. அந்த அளவுக்கு அங்க ஒரு ஹீட்டை ஜென்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கார்கள். இம்புட்டு கூத்து நடக்குது. எதுக்குன்னா ஒரு ஆள் இல்லா விமானம் வந்துச்சுங்கிறாங்க, இல்ல இல்ல பத்து வந்துச்சுங்கிறாங்க. ஃபுட்டேஜை காட்டுனா காட்ட மாட்டேறாங்க, ஸ்பேர் பார்ட்ஸை காட்டுனா காட்டுறாங்க. ரஷ்யாவை பொறுத்தவரை இதை ரசிக்குது, அவர்கள் பெரிய மறுப்பும் தெரிவிக்கல, ஆமானும் சொல்லல. பெலாரஸை பொறுத்தவரையும் இது சதி பண்றாங்க, இதே பிரச்சனையை தான் நான் நாள்தோறும் சந்திச்சுக்கிட்டு இருக்கேன், போலந்து ஏதோ வந்து இப்போ உளறிக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டாங்க.
இம்புட்டு அக்கப்போரு எதுக்கு நடக்குது? ஆளில்லா விமானத்தை வச்சுதான். அந்த ஆளில்லா விமானத்தை வச்சு படம் காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லி இருநூத்தி இருபது ஆளில்லா விமானத்தை ரஷ்யாவை நோக்கி தட்டி விட்டாங்க ஒரே நைட்ல உக்ரைன் பயலுக. அப்ப இருநூத்தி இருபது டார்கெட்டு பஸ்பமாயிருக்கணும்ல அப்படின்னு கேட்டோம்னா, போன இருநூத்தி இருபது விமானமும் நியூட்ரலைஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஒன்னு ரெண்டு ரீச் பண்ணியிருக்கு ஆப்ஜெக்டை. ஒன்னு ரெண்டு நியூட்ரலைஸ் பண்ணதுக்கப்புறம் வேற ஆப்ஜெக்ட்ல விழுந்து சேதாரத்தை உருவாக்கியிருக்கு. ஏதோ ஒரு வகையில சேதாரத்தை உருவாக்கிட்டோம்ல, ரஷ்யாவுக்கு இப்ப ஃபீல் பண்ண வச்சிட்டோம்ல யுத்தத்தை, நாங்க தான் கெத்து அப்படின்னு சொல்லி ஜெலன்ஸ்கி சொல்லிக்கிட்டு இருப்பாரு. பழைய நிலைமையா இருந்தா ஜெலன்ஸ்கி தான் கெத்துன்னு நீயும் சொல்லுன்னு நம்ம கிட்ட வந்து நின்று வம்புழுத்துருப்பாங்க. ஆனா இப்பதான் போலந்தை காப்பாத்த எல்லா பேரும் அங்க ஓடி போயிட்டாங்களே. அதனால ஜெலன்ஸ்கி தன்னோட வண்டியையும் அந்த பக்கம் திருப்பிட்டாரு. போலந்துக்கு ஒண்ணுன்னா உக்ரைன் சும்மா இருக்காது அப்படின்ட்டாரு. அட்ட பாவி மனுஷா, உனக்கு ஒண்ணுன்னு நீ அதுல இருந்து தப்பிக்கவே இல்லை. ஒண்ணு ஆரம்பிச்சிச்சு மூணு வருஷமா ஓடிக்கிட்டு இருக்கு. இல்ல போலந்துக்கு ஒண்ணுன்னா உக்ரைன் சும்மா இருக்காது அப்படிங்கிற மாதிரி வீரவசனம் பேசிக்கிட்டு இருக்காரு. அது போக அவர் தெளிவா சொல்லிட்டாரு, நான் அப்பயே சொன்னேன் எனக்கு அடுத்து ஐரோப்பா நாடு மாட்டிக்கணும், பத்தியா மாட்டிக்கிச்சு, இப்ப என் கூட வந்து ரஷ்யாவை எதிர்த்து போராடுங்க அப்படின்ட்டாரு. அந்த யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைன்னு அமெரிக்கால ஒண்ணு ஓடிக்கிட்டு இருந்துச்சே அப்படின்னு கேட்டா, அதான் அமெரிக்காட்ட போய் கேளு அப்படின்ட்டாங்க. யாரு? ஐரோப்பா சொல்லியிருந்தா பரவாயில்ல, உக்ரைனே சொல்ல ஆரம்பிக்குது, அங்க போய் கேளுடா, நாங்க ரொம்ப பிஸி அப்படின்ட்டாங்க. சரி ரைட்டு, இருநூறு ஆளில்லா விமானம்லாம் அமெரிக்க தயவு இல்லாம வந்திருக்குமா உள்ள, உலக அரசியல்ல எதுவும் சாத்தியம் அப்படின்னு எடுத்துக்கலாம். உக்ரைனோட கை கொஞ்சம் கொஞ்சம் எங்கிட்டாச்சும் ஓங்குதா அப்படின்னு தேடி பார்த்தா, அதெல்லாம் இவன் கை எங்கேயும் ஓங்காது, ஏன் ரொம்ப யோசிக்கிற அப்படிங்கிற மாதிரி ரஷ்யா சம்பவத்தை பண்ணி விட்டுருச்சு. சுமி பகுதியில் பல ஆயிரம் வீரர் உக்ரைன் வீரர்களை சுத்தி வளைச்சிட்டோம். இது நடந்து நாலு நாள் ஆச்சு. இப்ப அவனுங்க கிட்ட ஆயுத பற்றாக்குறை, உணவு பற்றாக்குறை, எல்லா ரூட்டும் பிளாக்கு, பயப்பிள்ளைகளை சுத்தி வளைச்சிருக்கோம். எப்படி மரியப்போல்ல ஒரு ஃபேக்டரிக்குள்ள மாட்டிக்கிட்டாங்க, ஆனா இங்க மிகப்பெரிய நிலப்பரப்புல மிகப்பெரிய அளவுல படைகள் மாட்டிக்கிச்சு. சப்ளை செயினை சுத்தமா துண்டிச்சுட்டோம். அவர்கள் கிட்ட ஆயுதங்களும் பற்றாக்குறையில இருக்கு. இப்ப ஒரே வழிதான், ஒண்ணு சரண்டர் ஆகணும், இல்ல எங்க கையால டிக்கெட்டை வாங்கிக்கணும். இந்த நிலைமை நாலு நாளைக்கு முன்னாடியே வந்துருச்சாமா. இப்பதான் தகவல்லாம் வெளில வருது. இந்த நாலு நாள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த சப்ளை செயின் பாயிண்ட்டை பிரேக் பண்ணி வீரர்களுக்கு சப்ளையை கொடுக்கவோ இல்லை வெளியில கூட்டிட்டு வரவோ உக்ரைன் ராணுவம் பேக்கப் டீம் அனுப்பிச்சுக்கிட்டே இருந்திருக்கு. கடைசியில பேக்கப் டீம் அனுப்பிச்சு அந்த பேக்கப் டீமும் செதற கடைசியில பேக்கப் டீமே அனுப்பாம விட்டாங்களாமா. கடந்த பன்னெண்டு மணி நேரமா பேக்கப்க்கான எந்த நடவடிக்கையுமே இல்லை. அப்ப அந்த வீரர்களுக்கு ரெண்டே ஆப்ஷன் தான். அப்ப சுமி பகுதியில மிகப்பெரிய அளவுல சரண்டர் ஆகும்போது படையோட மன உறுதிங்கிறது குறைஞ்சு போயிடும். பொதுவாகவே இந்த இறுதி நேரங்கள்ல தானே சரண்டர் ஆக போறார்கள். அந்த ஒரு ஸ்டேஜுக்கு சுமி வந்துருச்சா அப்படின்னு கேட்டா, சந்தேகம்லாம் படாத வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ரஷ்யா அறிவிக்குது. களத்திலையும் நெகட்டிவ், களத்துக்கு வெளியிலையும் நெகட்டிவ். எதுக்குடா இங்கிட்ட ஆள் இல்லா விமானத்தை அனுப்பிச்சிங்க? அதுவும் போலந்து விமானத்தை வச்சுதான் பிரச்சனையே ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல ஏன் இப்படி அப்படின்னு கேட்டா, ஹீட்டை ஜென்ரேட் பண்ணா தானே ரஷ்யாவுக்கு யுத்த ஃபீல் வரும் அப்படின்னு அவர் பாட்டு என்ன மாதிரி லூஸ்தனமா உளறிக்கிட்டு இருப்பார். அதனால ஒரு பயிலும் போய் கேட்கல.
ஆனா களத்துல ரஷ்யாவோட மைலேஜ் அப்படிங்கிறது சுமி வரை இப்ப தாறுமாறா எகுறுது. இவருக்கு மைலேஜ், புட்டினுக்கு மைலேஜ் எகுறுது, ட்ரம்ப்புக்கு பிபி எகுறுது. காரணம் உள்ளூர் அரசியலும் சிறப்பா இல்ல, வெளியூர் அரசியலும் சிறப்பா இல்ல. பத்தாக்குறைக்கு லட்சக்கணக்கில் என்கிட்ட பணத்தை வாங்கிட்டு இப்ப வாழை வச்சு என்னையே தாக்குறியா அப்படின்னு மத்திய கிழக்கு வேற குதிச்சுக்கிட்டு இருக்கு. அது கொதிநிலைக்கும் போயிருச்சு, குதிச்சு கொதிநிலைக்கே போயிட்டாங்க. அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு அங்கிட்டு வண்டி ஓடுறாரு. இப்படி மூணு திசைக்கும் இருக்கும்போது அந்த டேரிஃப் வார முடிச்சுக்கலாமா இல்ல நீட்டிக்கலாமா அப்படின்னு சொல்லி அது ஒரு திசைக்கு ஆடுது. ட்ரம்ப் தான் வசமா சிக்கியிருக்காரு. எஜமானரே வசமா சிக்கிட்டாரு. பேசாம நம்ம அடங்கி போயிடும்னு உக்ரைன் கிளம்புதா அப்படின்னு கேட்டா உக்ரைன் கிளம்பாது அப்படிங்கிற சிக்னலை தாறுமாறா கொடுக்குறாரு. சுமியும் போகுது. இதுக்கு பதிலடி அப்படிங்கிறது, அதாவது நேத்து இருநூறு இருபது சம்பவத்துக்கு மீண்டும் பதிலடின்னு ரஷ்யா கொடுக்கும். அப்ப உக்ரைன் கொஞ்சம் தடுமாறும், கதறும். அதை பார்த்த ஐரோப்பாவும் நடுங்கும். அப்ப நம்மளும் இங்க விரிவா பார்ப்போம்.